ஐயோ இந்த மனுஷி
நீ மாறும்.
அதான்
ஏய், சோத்த போடுறது காட்டி.
ஆறாராமா ஆறாராமா ஆறாராமா.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் செந்துரன்.
நான் அம்மு.
கேட்கல சத்தமா
அன்பானன்
செந்துரன்
சோழ பாண்டியன் என்ன சேல பாண்டியன் செந்தூரன்.
நீங்க சொல்லுங்க.
சொல்லிட்டேன் அம்மு.
சொல்லுங்க சொல்லுங்க, யார்கிட்ட ஃபர்ஸ்ட்?
யாருக்கு நீங்கள் கேட்கல சத்தமா?
வீடியோ அம்மு.
பத்தல பத்தலடா.
எனக்கு இல்ல.
ஐயோ அம்மு.
ஐயோ அம்மா,
அம்முவா? ஐயோ அம்முவா?
அம்மு
அம்மு.
நீங்கள் கிச்சனா?
நான் கிச்சின மூத்தி கிச்சின வேலை.
நீங்களா?
அதான் கிச்சின மூத்தி பாஷை.
ஓகே, இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்முக்குட்டி வந்து எங்களுடைய வீட்டை பார்க்குறேன்னு சொல்லி நிறைய நாளை அப்புறம் வந்திருக்கேன். ஆனால் அம்முக்குட்டி எத்தனை நாள் அப்புறம் வந்திருப்பீங்க கிட்டத்தட்ட?
அப்படி பாரு, 2-3 மாசம்.
ஏன் அதுக்கு முதல்ல அங்கே வந்து 2-3 மாதத்துக்கு முதல் அப்போ வந்து
இல்ல வரையில ஒப்பு வந்து நான் உங்களோட 8 மாதத்துக்கு.
அதாவது வந்து எங்களுடைய தாலி கட்டுக்கு வந்த நீங்கள்
பழைய வீடு, பழைய
ஆ ரைட், மாமா ஞாபகம்.
என்ன தாலி கட்டுக்கு கடைசியாக வந்தவங்க.
வீட்டு
அதுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு மேலே வரும்.
எப்படி ஒரு வருஷம் வருமோ? ம்
அதுக்கு பிறகு இன்றைக்கு தான் அம்முக்குட்டி வந்திருக்கு. அம்முக்குட்டி நீங்கள் சொல்லுங்கள், என்ன மாதிரி இருக்குது உங்களோட வீடு? இந்த வீட்டை பார்க்க என்ன மாதிரி இருக்குது?
உண்மையை சொல்கிற போய் சொல்கிறேன்,
நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறோம்.
அது நாங்கள் சொல்லுவோம்.
வடிவா இருக்கு.
நீங்கள் முதல் பார்த்த வீட்டு வந்தோன்னே கேட்டீங்களே, எங்கே இப்போ முதல் பார்த்த வீட்டை காணையில்
அதுதான் வித்தியாசமாக கிடக்கு எல்லாமே தெரியுமா? ஆனால் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஏன் போய் சொல்கிறேன்? அந்த மாவல் வடிவில்லைன்னு சொன்னீங்க இல்லை.
அது இல்லை பூட்டிட்டு பார்க்க தெரியும். அது சும்மா சொன்னாங்க, அதுக்கு உண்மைக்குமே வடிவா இருக்கு.
ஓகே, அப்போ
வடிவா செஞ்சிருக்கிறார் மாமா. என்ன
பார்க்குறது மட்டும் இல்லை, நேற்றைக்கு செந்தூரன் விடிய 9 மணிக்கு வேலைக்கு வந்தவன். வேலைக்கு வந்து இது வரைக்கும் வீட்டை போகல. அப்போ அம்முக்குட்டி வந்து இவன் வேலை தான் செய்கிறான் அடிக்கடி எங்களுக்கும் கோல் பண்ணி கேட்டு பார்த்தால், அப்போ நாங்களும் ஒரு ஒரு கதை சொல்ல அம்முக்குட்டி பெருசாக நம்பல. அப்போ நம்பாமல் அம்முக்குட்டி வீட்டையே தேடி வந்தார்.
வீட்டையே வந்துட்டேன்.
வீட்டை தேடி வந்தால் இந்த புள்ள வேலை செய்யல, அதுக்கு சாப்பிட்டு கொண்டு இருக்குது. அதை பார்த்து ஒரு பேச்சு, இதுக்கு தான் இங்கே வந்து இருக்கிறீங்களோ? வேலைக்கு வந்தன்றதை விட வீட்டை வந்து போட்டு போகிற போகிறதுக்கு மனம் இல்லையா?
அதுதான் இங்க வீட்டை வந்தோடனே போன் எடுக்க வேலையா இருக்கும், வேலையா இருக்கும்.
ஏன் அப்படி என்ன செய்யறாங்க?
ஆனா வந்து வந்து ஒரு வேலையும்
எங்க வீடு தான் விடுதலை.
என்ன பிரச்சனைன்னா இப்போ வீட்டை போகாத ஒரு பக்கம் இருக்க, ஃபோன் எடுத்தா கூட கதைக்கிறாங்க.
வேலையா இருக்கு மையுங்க, வேலையா இருக்கு மையுங்க, எடுக்கிற நேரம் மேல
அப்ப என்ன வேலை செய்யறாங்களோ தெரியாம அதான்
அங்கே அந்த பாய் இருக்கு. அதுதான் வேலை. அப்போ அம்மா கூட இன்றைக்கு சரி செந்துரன் மட்டும் வந்து மாமாவிட்ட கஷ்டப்பட்டு கொண்டிருக்குது. அப்போ நானும் வந்து எதுவும் உதவி செய்வோம்னு சொல்லி போட்டு அம்முக்குட்டி வந்ததுலேருந்து இந்த வீடெல்லாம் வந்து கூட்டி கூட்டி போட்டு இன்னும் சில வேலைகள் செய்யறதுக்கு தயாராகி நிற்கிறீங்களா? நிற்கிறீங்க, நிற்கணும்
நிக்கணும். நாங்க நிக்கிறீங்களோடு இருக்கிற நிக்கிறீங்களா சொல்லுங்க.
நிற்கணும். ஓகே, அதை விட மெயினாக இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளைக்கு முன்னால் அம்மாக்குட்டிக்கு ஒரு ஃபோன் ஒன்று எடுத்து கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்த நாங்கள். ஸோ அதற்கான காரணம் வந்து இன்னொரு நாளைக்கு சொல்லுவோம் என்று சொல்லியிருந்த நாங்கள். ஸோ அந்த நாள் வந்து இன்றைய நாள் கூடி வந்திருக்கு. அது என்ன மாதிரி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்முக்குட்டியாக்கள் புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஒன்று தாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
ஓப்பன் பண்றேன்.
அதாவது வந்து செந்துரனும் அம்முக்குட்டியும் சேர்ந்து ஒரு சேனலை ஒரு வித்தியாசமாக கொண்டு போவோம்னு சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோம். ஸோ அதுக்காக தான் வந்து அன்றைக்கு நாங்கள் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த ஃபோனில் வந்து அம்முக்குட்டி நார்மலாக எடிட் பண்ணி பழகி பார்த்தது சரி வரையிலையா. அப்போ ஃபோனை எங்கள்கிட்ட இங்கே கொடுத்து போட்டு 2 நாளும் அவள் ஃப்ரீயாக இருந்துட்டா. நாங்கள் எல்லாத்தையும் செய்து கொடுத்து போட்டு இன்றைக்கு அம்முக்குட்டிக்கான வீடியோவை ஸ்டார்ட் பண்ணாங்களே என்ன.
ம்.
ஸோ அது வந்து அவங்களுடைய யூடியூப் சேனல் நேம் வந்து SA vlog.
ஏ black
So அதாவது வந்து SA பிளாக்ன்ற சேனல் வந்து அந்த சேனல் வந்து இப்போ யாரும் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியாது.
அது சந்திரன். ம்.
கட்டாயம் ஒரு 2-3 நாளைக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய வீடியோவில் சொல்லுவோம். அதுக்கு பிறகு சர்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னு சொன்னால் இப்போ புது சேனலான சர்ச் பண்ணால் காட்டாது. நீங்களும் இயன்ற அளவு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஃபோன்லேயே ஷேர் பண்ணி கொள்ளுங்கோ.
ம்.
என்ன
ஓ
என்ன சத்தத்தை காட்டுங்க கேட்கல.
பத்தல சத்தமா
ஸோ அவங்களும் வந்து என்னென்னு சொல்கிற ஒரு சின்ன குடும்பம் தானே, நாங்கள் பெரிய குடும்பம் மட்டும் இல்லை, எங்களை விட அவங்க ஒரு சின்ன குடும்பம் தானே. அப்போ அவங்க உழைக்கிறத விட இப்படியும் ஒரு வழியில் போய் கொண்டிருந்தால் அந்த அதுலேருந்து வர்ற ஒரு காசு அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சின்னதாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ எங்களுக்கு அப்படி தான் இப்படி ஒரு சப்போர்ட் வந்துச்சு. அதே மாதிரி யாரும் உண்மையாக நேர்மையாக இருந்தால் கட்டாயம் வெற்றியை அடையலாம்.
ம்.
ஸோ எங்களுக்கு தர ஆதரவை கட்டாயம் அவங்களுடைய சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. அவங்களுடைய அத்தையாக்களுடைய சேனல்லையும் சொன்னீங்களா?
ஓ இல்லை, இன்னும் சொல்லல, தான் சொல்லுவோம்.
இதுதான் சொல்லுங்க. ஸோ அவங்களோட வீடியோ பார்க்குறவங்களும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு தந்த ஆதரவை அவங்களுக்கு தருவீங்கன்னு சொல்லி நம்புகிறோம்.
ம். ம்.
நம்பிக்கொண்டு வேலையை துவங்குவோம்.
ஓ என்ன?
என்ன நேரம் போயிட்டு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் வீடு ஃபுல்லாக குப்பையாக கிடக்கு. அந்த குப்பைகள் எல்லாத்தையும் இப்போ அகற்ற போகிறோம்.
ஆ.
செந்திரன் வலிக்கிட்டீரோ?
பலுக்குல இருந்துட்டு ஒரு நேரில் வந்தேன்.
டெய்லி நிற்கிறார். அவரும் பக்கத்துல வச்சு கொண்டு பலம் பண்ணி
அதுதான் அம்முக்குட்டி. அப்போ அம்மா அணு இதில் இல்லையே, நீ கவலைப்பட்டு கண் கலங்கி அழுதாண்டு பார்த்தா சிரிச்சு கொண்டே நிற்கிறியே.
இல்ல அது
அவ என்ன கண்டவனா சந்தோஷத்துல சிரிக்கிறா.
இல்ல அப்படி இல்ல. இப்ப அத்தைக்கு என்ன உடம்பு சரிக்கான்னு பரவாயில்ல, இது அத்தை குழந்தையோட இருக்கு, அப்போ நல்லா தானே இருக்கும். ஆனா போய் பார்க்கணும்னு ஆசை போப்போம்.
லேட்டாக கதைச்சாலும் மறுக்கா கதைச்சு. சரி ஓகே, அப்போ எங்களுடைய வேலை எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இவர் மேல செய்யறவரோ
வேலை கண்டு வாரேனாம் செய்யணுமோ இல்லையோ எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியல, எடுக்கிற நேரமெல்லாம் ஒரே பிஸி தான்.
நாங்கள் செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் என்னட்டு வருதுன்னு தெரியாது. நாங்கள் விளையுதாங்க, அது விளையுதோ தெரியாது.
நாங்கள் தண்ணி ஊற்றுறோம், தண்ணி ஊற்ற ஊற்ற வளர்ந்து கொண்டு வருது. நான் தண்ணி ஊற்ற ஊற்ற வளர்ந்து கொண்டு வருது.
அதுதான் தண்ணி ஊற்ற ஊற்ற
9 மணிலேருந்து அடுத்த மட்டும் தண்ணியாக ஊற்றி கொண்டு
ஆனால் இங்கே ஊற்றினோம்னா நாங்கள் அது மட்டும்தான் தெரியும்.
இது வந்து
சரி ஓகே, அப்போ என்ன வேலை அப்படின்னு பார்த்துட்டுனா இங்கே வந்து பாருங்க. வாங்க வாங்க வாங்க.
பாருங்க, சாப்பாடு எல்லாத்தையும் வச்சிருக்கு, நம்ம கொண்டு போகிறோம்.
இவ்வளவு குப்பையோ
ஸோ இதெல்லாமே வந்து எங்களுடைய வீட்டில் இருந்த பொக்கிஷங்கள். ஸோ இந்த பொக்கிஷங்கள் எல்லாத்தையும் என்னுடைய சின்னண்ணாவிற்கு பரிசளிக்க போகிறோம் இன்றைக்கு நாங்கள்.
வேணும் அன்பளிப்பாக கொடுக்க.
என்ன ஏன்னு சொன்னால் அவர் வீட்டை வந்து வேலை செய்கிறது அப்படித்தான், ஒரு நெருப்பாக தான் வேலை செய்கிறவர்.
செந்திரனுக்கு அதுல பங்கு.
ஆ சரி,
அன்பளிப்பு இது செந்தூரன் இவ்வளோ நாள்
என்னோட
சின்ன
அது விடுறாரு இல்லை, இங்கே தர விருப்பம் இல்லை.
வருஷம் நான் பங்கு கொடுக்குறேன். பங்கு
அதே
அம்முக்கு என்ன பெருசு கொடுப்போம்?
ஐயோ எனக்கும் நான் செந்திரன் கொடுத்தா காணும்.
அம்முக்கு என்ன கொடுப்போம்?
அம்மா அம்மா வீட்டை வந்த நீங்கள் கை குலுக்கி கை குலுக்கி.
அம்மா வீட்டை விருந்தாளியா வந்தா வெறும் கையில போக கூடாது. அம்முக்கு கைகளுக்கு ஆசீர்வாதம். ஆ
ஸோ எப்பயுமே நல்ல வடிவாக இருக்கணும்ன்றதான் நினைக்கிறேன்.
போட்டோ போஸ்ட் போட்டோ.
சரி ஓகே, இந்த குப்பைகள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் சரி குப்பையை மாறி சொல்லி போட்டோம். வாயிலடி வாயிலடி பொக்கிஷம். சரி, இந்த பொக்கிஷம் எல்லாத்தையும் கொண்டு அண்ணாண்ட லொரிக்கு நல்ல அப்புறம்
இப்போ வசந்த் ஏற்றுவேன். அது
நான் இதே குப்பை, அது லொரி, அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சரி, அப்போ எல்லாரும் தூக்கி கொண்டு போ.
வசந்தம்மா அப்படி இத்தனை லட்சம் கணக்காக
என்ன என்ன பஸ் தூக்கமா?
ஓ தூக்குவோம்.
நானும் தூக்கணும்.
ஓ நீங்க தூக்கணும்.
சரி ஓகே, பேச்சுங்க பேச்சுங்க. சரி இல்லை நான் தூக்கி வா, தூக்கி கொண்டு போவோம்.
சிக்குற தூக்குவோம்.
ஒன்று வாங்க, தூக்கி கொண்டு போவோம். ஒன்று
செந்திரனுக்கு இதை கொடுப்போம். செந்திரன் இதை கொண்டு வாங்க நீங்க.
இருடா, பேக்ரவுண்ட் மியூசிக் போடுவோம் அப்படியே.
இங்கே பாத்தியா பெருசண்டா
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகன்?
இல்லையாடா, அது இல்லையாடா. யார் இவன் யார் இவன் நல்லா தூக்கி போகிறான்.
விடுங்க வேண்டாம், வெயிட் ஆகுது.
அது உங்களுக்கு சரி, எங்களுக்கு தான் சரி.
வா வா போங்க போங்க போங்க.
செந்திரன் தூக்கி அனுப்பலாம்.
எங்களை பெரிய சொல்லுவாங்க.
ஏய் சந்திரன், என்ன செய்யற?
செந்திர ஜெயித்தால தான் வந்து.
எங்களை நாங்கள் இவ்வளோ காலம் பொக்கி பொக்கி பொத்தி பொத்தி சேர்த்து வச்ச பொக்கிஷங்கள் இப்போ எங்களை விட்டு போகுதுன்ற எனக்கு அம்மா கூட பெருசாக தான் தூக்கி கொண்டு வரான்.
சரியான கவலை.
சந்திரன் போட்டியல கவலாம என்ன செய்யறது?
ரெண்டு பேரும்
இல்லை அன்பளிப்பு கொஞ்சம் கவனம் கொண்டு வச்சிருந்தேன்.
ஓ ஓ ஓ ஞாபகம் இல்லை.
வீட்டை கவனம்.
இது எல்லாத்தையும் பேங்கில் போட்டு விடுவோம். இதாங்க தம்பி
அத்தைக்கு கொடுத்து விட்ட நீங்களா?
அத்தைக்கு அத்தைக்கு தான்
கொடுத்து விட்ட நீங்களா?
அவாக்கு தங்கி இருக்கு.
அப்போ என்ன மற்ற நேற்றுங்க
இதை கொண்டு இதில் போட்டு விடுவோம். ஒன்றை மக்கள் வங்கியில் போட்டுட்டு ஒன்றை பீப்புள்ஸ் பேங்கில் போட்டுவிடுவோம்.
பிஎஸ்சி
பிஎஃப்எம் இல்லை.
உங்களோட பிள்ளைகளுக்கு பிள்ளை உள்ள கிடக்கு
ஆ
பிள்ளைன்ற பேர்லாம்.
தானே.
பிள்ளைகளுக்கு வீட்டை கவரி கொண்டு போவோம்.
சரி
லைட்டுகள் எல்லாம்
இல்ல இல்ல கிடக்கு சாமான் வாங்க வெளில.
சரி வா வா, முதல்ல எல்லாத்தையும் எடுப்போம், நேரம் போதும் வா. இப்போ காய்ச்சி போட்டு போயிருவீர்கள்.
விளாங்க விளாங்க கேட்கல கேட்கல.
கேட்கல.
ஓ வாய் அடிக்கிறோம்.
உங்களோட வாய் அடிக்கும். நான் வந்து ஒரு கஷ்டப்பட போட மாட்டேன்.
தெரியுது பார்க்கவே.
இது கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்க மாட்டேங்க. ஏன் நெஞ்சு கயன் வந்து கூட கிளாஸ் உடச்சி போட்டான். நெஞ்சு அணுவுக்கு தெரிஞ்சா கத்த போறான்.
நைஸாக ஒழிச்சிட்டான் பாத்தியா?
அச்சோ
அது வந்து கழுவ போகிறான்.
இப்ப தெரிகிறது கடையில் நீங்க காட்டுறீங்களா?
அது தெரிஞ்சா கத்த போகிறான் கத்த போகிறான்னு காட்டியே தெரிய சொல்லி
அது இல்லை ஓமா அவன் மற்ற ஆசையாக வேண்டி வச்சிருந்த கிளாஸ் எனக்கு என்ன கயனை கொண்டு பொலிசு கொடுக்க தெரியும்.
காயில பொறுத்து ஒரு கிளாஸ் உடச்சுட்டான்.
ஆ யாரு யாரு
வேணா இதை உங்களோட பிள்ளைகளுக்கு
ரெண்டு பிள்ளைங்க கொண்ட என்ன சாச்சர் வேலை கொண்டு போற கொட்டை சாட்டில் இறங்கி எடுக்க போறீங்க.
அது கையை கவச்சிருக்க வடிய பேர். இதை யார் எடுக்கிறது? காலை கடி வர்றதுக்கா?
அப்பா என்னத்தாலும் வெயிட்டான சாமான் தூக்க போடுறாங்க.
நானும் தூக்கி வந்து கொடுப்பேன் பாவம்.
இந்த லைட்டை பெயிண்ட் அடிச்சுக்காது.
இந்தாங்க.
செந்துரனை அறிஞ்சு போட்டு பா.
செந்துரன் தான் உங்களுக்கு கொடுக்கலாம் வச்சு தந்தேன்.
ஐயோ லொரிக்கு உடுப்பெல்லாம் வச்சு கொடுத்தீங்க.
ஒழிக்கு
ஓ என்ன கிடக்கோ?
இல்ல ரெண்டு வேணுமா?
அந்த இருக்கு. ஆ எடுத்து கொண்டு வரலாம். இல்லை
இது வந்து அனுபவம் கொடுப்போம். என்ன
கூட கூட எல்லாரும்
இது வந்து அனுபவம் கொடுப்போம். இங்கே வசந்திர பொடிய இருக்கு காய்ச்சட்டை.
எனக்கு
வசந்திர பொடிய இருக்கு காய்ச்சட்டை.
மாமா காட்டுங்க.
ஆமே இந்த பொடிய காய்ச்சட்டை.
குப்பை ஏற்றுற காட்டில் கலவரத்தொன்னு
சாதனையா இல்லை, சாதனையா இல்லை.
அவரு ஜீவனங்கள் கொடுக்க பேனு தானே கொடுக்கணும்.
என்ன போடும்?
ஏய் சோட்டை போடுறத காட்டி
அப்ப வந்து கொண்டு
இப்படியே காய்ச்சி போட்டு போங்க தம்பாங்க என்ன கொண்டு
வேணாவா சந்திரன்.
செந்திர பேனை கொண்டு போறீங்களோ?
சம்பளம் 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 வந்து காட்டில சம்பளம்
பாப்பா காணாது.
காரை வெட்டு பாரு உங்களுக்கு செந்துரன்
அடுத்த முறை வரைக்கும் வெளில வரைக்கும் தெரியல என்ன?
இல்லை
திருப்ப பார்த்தியோ கொண்டு ஏற்றேன்.
ஆ நிற்க என்ன
இல்லை
வந்து வாங்க வாங்க, உங்களுக்கு இல்லை இல்லை எல்லாம் இருக்கும்.
என்ன அதை கொண்டு வரீங்க?
இது கடையெல்லாம் இல்லை.
எனக்கு இந்த வேலை அங்கோட்ட செய்யணும் போல இருக்குமே.
அடிபடி இதெல்லாம் நான் மாறான் இல்லை உங்களை
அள்ளி போ, கதைக்காம அள்ளி போடுங்க. நான் அள்ளி போடுறேன். கதைக்காம அள்ளி போடுங்க.
அதை காலி போடுங்க, அல்ல காலி போடுங்க, நீ வேலை வாங்கிக்கலாம். ஏன் போடுவாங்க?
ஆ இதே போடு, நீ கொண்டு போயிட்டு
ஏன் கட்டி தான் விடுவோம்.
ஏன் மண் மூடுற?
போன முறை எப்படி ஒன்று வேறு எப்படி சொன்னாங்க?
மாமா காட்டுங்க வீட்டுல அக்கறை இருக்கு.
நான் தான் மூடுறேன், இவர் மூடுறது இல்லை. மூடி அவர் ஏற்ற மாட்டாங்களா?
சொல்லுதானே மாமா.
சும்மா பொம்பளை போட்டு விடுவோம்.
அம்மா குட்டி பார்த்து வேலை செய்யணும் வந்துட்டு கையை கட்டி கொண்டு நிற்கிறாள். பார்த்து இதுலேயே தெரியும் சும்மா வந்துருக்காங்க. சென்று காத்தான் வந்துருக்காங்க.
சென்சரன் எடுத்து நேரம் பொருட்டதை பார்த்தா
இது சோடா வேணும்.
களைச்சிருக்கு.
சோடா குடிங்க, கலக்கி சர்மரா குடிங்க.
மெரிண்டா மெரிண்டா மெரிண்டா.
எனக்கு தாங்க
கணக்கு போட்டுருவாங்க. அந்த சின்ன சோடா வாங்கிட்டு போய் உங்களை கேட்கல.
ஏன் நான் தோட குளிர் பண்ணி தெரியலையோ?
வந்த நீங்கள்
ஆ
இந்த ஃபுல்லாக குளிர காற்று இல்லைடா.
விருத்திக்கு இந்த காட்டு நீர் எடுத்து
எங்க புடிச்சுக்கிற ஓடியார ஓடியார இன்றைக்கு சோடா பிடிச்சி காட்டு நீ எங்க
என்ன என்ன இது மண்ணு ஆக்குறது சரியா?
அவன் தம்பி
புரியுங்க புரியுங்க.
பாரு மேல அவங்களாச்சும் என்ன பண்ணுங்க.
சரியா வருது.
போயிட்டு எல்லாம் தூக்குவீங்களே?
வீட்டை ஹெல்மெட் இல்லை போல.
எல்லாத்தையும் கொண்டு போகணும், எல்லாத்தையும் உங்கள் ஊத்தேக்க வைக்கிறாங்க தலைக்கு போடுறது.
அது என்ன வச்சுக்கோ
நீ இப்படிதான் பச்சனை உருண்டு போட்டு.
இல்லை வேலைக்கு போடுறேன்.
சரி இதை பிடிங்க, இதை பிடிங்க.
காரணம் வேணும்.
நான் இடம் வந்து எத்தனை நாள் வச்சிருக்கோம்.
மண்ணெல்லாம் தாருங்க போல.
இது தேவைப்படுங்களா நம்மளுக்கு?
மண்ணெல்லாம் வரும்.
அங்கே நிலம் கிடக்கு. வா வா, அங்கே கொண்டே போடுவோம், அங்கே கொண்டே போடுவோம்.
தேவைப்படாது. போட்டுட்டு வாங்க.
போ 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 வாடா. அடிபட சரி.
சச்சி
நீ அறிஞ்ச மாதிரி விட்டு கையால் பிடிச்சிக்கொண்டு
ஒற்றை கையால இன்னும் இந்த
மாமா இதை வைக்கணும்.
நல்லா இருக்கு. என்ன நீங்கள் வந்து அப்படி ஒரு நாள் வாங்க முடிஞ்சது
சொல்ல வந்து நீங்க
ஒரு நாள் இங்கே வைக்கணும்.
முடிஞ்சதை வாங்க. இது தூங்கு நீங்கள் தெரியும் முடிஞ்சது.
இதுல
அப்போ இப்படி தெரியுங்க. என்ன ஃபுல்லாக
தனியாக கிழிஞ்சு போச்சு. இந்த பேக் வந்து தண்ணி போய்ப்போம்.
பேக்கு காணையில் வந்து.
அப்புறம் அடுத்த நாள் வேஸ்ட்டாக அதை கொடுப்போம்.
ஆ
அந்த பேக் அந்த இசில துணி வச்சுருந்தோம்.
ஏன் அது கூட பிடிக்கும்.
அதுக்கப்புறம் தூக்கி எறிஞ்சிருவாங்க. ரேக் ஊத்துறது
என்ன யாரோ பேக்கை கட்டி போட்டு வச்சுருக்காங்க.
எந்த ரொம்ப ஒன்று அப்புறம்
என்ன செஞ்ச கட்டி வச்சுக்க?
இது நான் பட்டம் ஏத்துறதுக்கு போட்டு வந்து.
அதுதான்டா கட்டி வச்சுக்கிறாங்களா?
இதுல கொஞ்சம் இதுல கொஞ்சம் காய்ச்சல் போட்டு
இப்போ பட்டம் ஏற்றி பாருங்க ஏறும்.
இதை ஏற்றி பா கொஞ்சம் கொண்டு வந்து வா.
நான் பிடிச்சி விடுறேன், நான் பிடிச்சி விடுறேன்.
இப்படியா?
பொறுங்க பொறுங்க. ஆ இழுங்க. சில்பா கதைக்கு
ஆனா இதை தூக்கி போடுங்க சிரிப்பா அம்மா ரெண்டு மூணு.
இப்ப அட்டே புடி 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 புடி.
சரி சரி, come on come on come on.
நல்ல ரெய்னிங் கொடுத்தா வச்சுக்கிறேன்.
சில்வா சில்வா
அதான் கப்பையில பேர ஐடியா.
சில்வா பத்தியா கோவம் வந்து சில்பா சில்பா கடும் கோவக்காரி தான்.
பசங்க நீங்களும் இதே மாதிரி ரெய்னிங் கடுங்க. ஜம்மணி வாஞ்சி வாஞ்சி
பஞ்சானி
ஆறாராமா ஆறாராமா ஆறாராமா.
புடி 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 புடி.
சில்பா வந்து உனக்கு ஏற்றிடுவோம்.
வா வா.
சில்பா பாவம் சவுண்ட் அடிக்குது.
ஏறு ஏறு, உயரம் போய் இல்லாட்டி ஏறு.
நான் என்ன சில்பா ஓ
சரி, மற்ற எல்லாம் ஏற்றியாச்சு. சும்மா அலட்டி கொண்டிக்காம வேலை முடிஞ்சு தானே. வேலை முடிஞ்சா சம்பளத்தை கொண்டு போக முடியாது.
அப்போ சம்பளம் தந்தா தானே போகிறோம். தாரம் தாரம் மட்டும் தாரையே
ஆசையை காட்டுறீங்க மட்டும் தர்றீங்க.
இந்த ஆசையோட காட்டு சம்பளம் சம்பளம் வந்து
இல்லை கொண்டு போனா
அதுதான்
கேட்காம நாங்கள் லேசியாக 9 மணி வரைக்கும் இருந்திருக்கலாம். இப்படி அப்புறம் 4 மணி தான் படுத்தினாங்க.
ஆ சரி, ஓகே. அப்புறம் நாங்கள் கொட்டும் போது பாப்போமே.
குப்பையை கொட்டும் போது பார்ப்போம்.
சரியா, ஓகே. இப்போ வானம் லோட் ஃபுல்லாக ஆகிட்டேன்னா ஏன் போய் இந்த குப்பையை ஏற்றி
ஐயோ இந்த மேனேஜ்
நீ மாறோம். ரைட்டே இல்லையா? சரி, ஓகே. இப்போ குப்பையெல்லாம் வந்து லோட் பண்ணியாச்சு. இதை கொண்டு ஒரு இடத்துல கொட்ட போகிறோம். ஆனால் எங்கே கொட்ட போகிறோம்னு சொல்ல மாட்டோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சாமானுமே வந்து ஏற்றியாச்சு. ஏஞ்சம்மா உங்களை வீட்டு பொக்கிஷங்கள் எல்லாம் ஏற்றியாச்சு.
கவலையா இல்லையோ?
அவளை அழுகுறாள் கவலை இல்லை.
அது ஆனந்த கண்ணீர்.
ஏஞ்சம்மா வந்து மதியம் வந்தவன் இன்னும் போகல அம்மாட்ட. என்னோட நிற்க போகணுன்ட்டு வந்து நிற்கிறா.
எஞ்சுமா உங்க தம்பி வடிவ?
ஆ
எஞ்சுமா தம்பி வடிவ?
ஓ வடிவேண்ணா.
எப்படியா சொல்றது?
வடிவு என்ன தம்பி?
இது
அப்போ என்ன செய்வோம் அடுத்தது? அடுத்த டைம் என்ன செய்வோம்? உடனே ஏறி நீங்கள் போயிட்டு போய் பாருங்க.
அடுத்த இது டயர் இல்லை, டயர் மாற்றணும்.
இங்கே எக்ஸ்ட்ரா வீல் இருக்குது தானே இங்கே.
அதான் எக்ஸ்ட்ரா
ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்து கொள்ள போகிறோம். ஸோ இன்றைக்கு வந்து வீடியோ எடுக்க இருந்த வீடியோ வந்து வேறு வீடியோ, ஒரு நாடக வீடியோ ஒன்று தான் எடுப்போம்னு சொல்லி போட்டு அம்முக்குட்டியை, செந்தூரனை, மற்றது அக்கான மகனை, கயனன்னு சொல்லி எல்லாருமே ரெடியாகி வந்தவங்க. ஸோ வேலை முடிய நேரம் கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. அப்போ இதுக்கு பிறகு வந்து வீடியோ எடுத்தால் கிளியர் இருக்காதுன்றதுக்காக இன்றைய நாள் இப்படியான ஒரு வீடியோவை நாங்கள் அமைச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோ யாருக்குமே பிரயோசனமாக இருக்காது. ஸோ பெம்பலாக இருக்குமென்றது நினைக்கிறோம் என்ன. ஸோ பெம்பலாக இருந்தால் கட்டாயம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பா இருக்கு.
அப்படி பிடிக்கிறேன்னு சொன்னால் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கமெண்ட்டை பண்ணுங்கள். வேறு என்ன செய்யறது என்ன?
இல்ல அவளுக்கு பிடிக்குமான்னு நம்புறோம்.
ஓ,
என்ன பம்பளை தான் இருக்குது.
எல்லாத்துக்கும்
பெம்பலாக தானே இருந்த. ஸோ எல்லாமே வந்து ஒரு பெம்பலுக்கு தானே செய்கிறது என்ன.
எல்லாத்துக்கும்
நீங்கள் என்ன கதைக்காமல் இருக்கிறீங்க, யோசிக்கிறீங்களே?
எனக்கு கொஞ்சம் கவலை. வீட்டை போய் கொண்டு
வேலைக்கு நேரம் செல்ல நேரம் செல்ல
தியச்சி போட்ட இவ்வளோ கணக்கு நீங்கள் கொடுக்குறீங்க.
அது என்னன்னு சொல்றது, ஷாக் ஆயிட்டேன்.
அப்படியா? ஷாக் ஆகிட்டேன், ஷாக் ஆகிட்டேன்.
ஷாக்கு இவ்வளோ பேருக்கு தாராரு
அண்ணா, இதே எல்லாத்தையும் கவனம் வச்சுக்கணும். இயந்திர பரம்பரை பரம்பரையாக நாங்கள் சேர்த்த
பேரம் இருக்கு.
வாழையடி வாழையாக.
சொத்துகள் வாழையடி வாழை இதெல்லாம் வந்து எங்களை மாமாண்ட சொத்து.
ஆயிரத்து ஆமாம்.
இனிமேல் உங்க பொறுப்புல வந்து கிடக்கு.
ஸோ இதை
ஆனா மாமா செந்துரா நீங்க வந்த உடனே கதைக்க வலிக்கிட்டு தெரியுமா?
முதல்ல என்ன கதைக்க மாட்டான், நான் மிரட்டி இருந்தேன்.
கேளுங்க. இல்லைங்க, எல்லாரும் உங்களோட இப்படி கதைக்கிறதே இல்லை. இப்ப வந்ததுல இருந்து எல்லாரோடையும் இப்படிதான் கதைக்கிறேன்.
அதான் நான் சொன்னேனே,
உங்களோட சேரக்கூடாது, அதான் பிரச்சனை.
ஆனா நீங்களும் மேல கொஞ்சம்
அதுதான். ஆனா அவன் பார் விடிய வேலைக்கு வந்தா எங்களை விட்டு போறான் இல்லையண்டேக்க உன்னில ஒரு மிஸ்டேக் இருக்குதானே, உன்னை பார்க்கணுமென்ற ஒரு எண்ணம் வருது அவனுக்கு.
நாங்களே விட்டோம்.
நான் வீடியோ கால் கேட்கிறேன்.
யோசிச்சு பார், வீடியோ காலில் காய்ச்சா தெரியும்.
சரிதானே?
வீட்டை வந்து அம்மா என்னம்மா சாப்பிட்டியோம்மா இதை வேண்டி தர தொட்டு
சாப்பாடு கொண்டு கொடுத்தேன்
அவன் கொண்டு கொடுத்துட்டு
எங்க கொடுத்த நீ?
நேற்று கொண்டு
வாரம்
எங்க கொடுத்த நீ?
நேற்று கேட்டு பாருங்க.
மதியத்தில் நேற்று நேற்று இன்னைக்கு இல்லை.
மதியம் அது எதுக்கு அப்புறம் இன்னும் போகல தானே.
தெரியும் தான் வேலைக்கு வந்து
வேலை என்ன வந்தால் என்ன செய்யறது? ஆனால் அடிக்கடி ஃபோன் காய்ச்சி அவன் பார்த்தோன்னா இருந்தால் நிறைய பேச்செல்லாம் கொஞ்சம் என்ன செய்யறது. ஆனால் என்னன்னு இருந்தாலும் அந்த படிச்சலாம் இருக்க ஒரு ஃபன் ஃபன் தானே.
பண்பாங்க அப்படியே வந்தார் பண்பா
ஸோ அந்த பம்பல் வந்து
அத்தை உங்களுக்கு மூட்டை பார்த்தா இருக்குதா?
அது பண்ணிருக்கு.
அவனுக்கு நேற்று அதை வாங்கி மெசேஜ் போட்டுவா, வீட்டு பக்கம் வர வேண்டாம், அங்கேயே படுக்கவும்.
அதுவும் சீமெந்த கட்டி பிடிச்சி கொண்டு பாருங்க.
அப்புறம் உண்மையை அடிக்கிறாரு.
உண்மை வேலை வேலை என்ன அப்படித்தானே போடுவீங்க.
அதுதான் அப்படிதான் போட்டவா
உழைக்கிற நேரம் தான் உழைக்கலாம், அந்த டைம்லாம் சேமிக்கலாம்.
அதுதான்.
அது போல இல்லமோ
ஆனா நீங்கள் நைட் வேலைக்கு என்னோட சம்பளம் பண்ணலையே.
அது பிரச்சனை. அது என்னன்னு சொல்றது
நான் எல்லாம் பார்த்து செய்வேன் தானே.
அப்பா அத்தை நீங்கப்பா
டைரியில எல்லாம் எழுதி வச்சிருக்கேன், டைரியில் எழுதி வச்சிருக்கேன். இந்த நாள் நைட் வேலை செய்து போட்டு வேணும்னு காசு வேண்டவில்லை, இந்த நாள் வேலை செய்யறேன்னு போட்டு
காசு
ஏமாத்திட்டு போயிட்டு
மேற்காட்டினது, இந்த நாள் வேலை செய்யறதுக்கு அதிகமாக காசு வேண்டியது என்று எழுதி வச்சிருக்கேன்.
வாங்கிட்டேன்.
கூட்டி கழிச்சு பார்க்க வேல்ட்ட நிறைய வேண்ட வேண்டி வரும்.
அவர் நைட் வேலை வாங்க மாட்டார்.
அதான் இப்ப மாட்டி கொண்டு போறோம்.
ஏனண்டா இங்க கொடுத்து கிடக்க அவரு.
ஆடா இது பொக்கிஷங்கள் கொடுத்துருக்கேன்.
அப்ப என்னண்டு பண்ற நைட் வேலை?
அது சரிதான், அது சரிதான், அது சரிதான். சரி ஓகே, அப்போ நாங்கள்
காட்டி இருக்கு நாளை காட்டும்.
நாளை வேலை என்னட்டு தான் வர போகிறேன்.
நாளை என்னோட தான் வேலை கிடையாது.
ஒரு மரத்தெடுத்து சரி.
வா சார், ரெண்டு கிழமைய கூட போட சரி எனக்கு வா.
சரி ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். பக்கத்து ஊரில் வந்து எங்கட ஊரை புட்டளைக்கு வந்து அந்த கோயில் திருவிழா நடக்குது போலைக்கு. நாளைய தினம் வந்து நல்ல ப்ரோக்ராம் நிகழ்ச்சி எல்லாம் இருக்குது.
கில்மிசா வாரா.
இந்தியாவிலேருந்து
யார் வர்றது? இங்கே
புட்டலை
எங்கே வராங்களா?
இங்கதான் வராங்க, பாட வராங்க.
எதுக்கு வராங்க?
என்ன பாட்டு சரியா எனக்கு?
சினிமா பாட்டு. ஓகே, அப்போ நாளைய தினம் உங்களுக்கு தெரியாதவங்க அப்படி புட்டளை கோயிலில் போயிருந்தீங்கன்னு சொன்னால் கில்மிசா வராங்களாம். ஸோ இல்லை கில்மிசா வராங்களாம்.
போய் சொல்லிட்டு வா.
ஸோ அவங்களோட பாட்டை வந்து நேராக பார்க்காத சில பேர் இருப்பினோம். நாங்களும் இன்னும் பார்க்கல, நீங்களும் பார்க்கல, நீங்களும் பார்க்கல, அவரும் பார்க்கல.
இல்லை அவன் பா இப்போ இல்லை சார், இந்தியா போகிறது
கட்டாயம் நாளைக்கு எங்கே பார்த்தீங்க? எங்கே?
ஃபோன்லையோ.
கொட்டடிச்சு.
அட அந்த நேரம் வந்தவாவே.
அப்போ இங்கே வந்தால் நான் சொல்லி போட்டு போடுவான் இந்தியாவுக்கு.
ரைட் ரைட்டு. சரி ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் பாய்.
பாய்.